இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய பொழுதில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போறோம் என்றால், இந்த அதிகமாக இன்றைய ஊடகங்களிலே அல்லது பத்திரிகைகளிலே வெளிவருகிற செய்தி வெளிநாட்டு ஆசை மோகம், இது தொடர்பாக தான் கதைக்க போறோம். தொடர்ச்சியாக இந்த செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. யாரை பார்த்தாலும் இந்த வெளிநாட்டு ஆசை பற்றிய ஒரு விடயம்தான் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. யார் எங்கு போனாலும் எதை பற்றி கதைத்தாலும் வெளிநாட்டு கதை என்ற ஒரு விடயம் வராமல் இருக்காது. அவ்வளவு தூரத்துக்கு வெளிநாட்டு மோகம் அதிகரித்து விட்டது என்பதை நாங்கள் சொல்லலாம். இதில் ஆபத்து தான் என்று நிறைய காத்திருக்கிறது. பலர் இந்த வெளிநாட்டு மோகத்தை அல்லது ஆசையை வைத்து எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பலரும் புரிந்து கொள்வதில்லை. அதை நாங்கள் முதலிலே புரிய வைக்க வேண்டும். அதாவது தினம் தினம் பத்திரிகைகள் எடுத்தால் வெளிநாடு செல்வதாக அல்லது வெளிநாடு அனுப்புவதாக கூறி லட்சக்கணக்கிலே பணங்கள் ஏமாற்றப்படுகின்ற விடயத்தை நாங்கள் அறிகிறோம். தெரிந்தும் பின்பும் பின்பும் பணத்தை கொடுத்து ஏமாறுகின்ற ஏமாற்று பேர் வழிகளை என்னென்று சொல்வதென்றே தெரியவில்லை. அவ்வளவு தூரத்துக்கு இன்று பலர் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வெளிநாட்டு மோகத்தால். ஓரிரு லட்சம் அல்ல, பல கோடிக்கணக்கான லட்ச ரூபாய்களை அவர்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது கோடி என்கின்ற பொழுது தொண்ணூறு லட்சம், தொண்ணூற்றி ஐந்து லட்சம், ஒரு கோடிக்கு கிட்ட கிட்ட மூன்று கோடி வரை இழந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு விதத்திலே வந்து இந்த ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு தூரம் விழிப்புணர்வுகளாக செய்திகள் வந்து கொண்டிருந்தாலும் அதன் பால் ஈர்க்கப்படாமல் அவர்கள் வெளிநாட்டினுடைய ஈர்ப்பினால் வந்து எவ்வளவையும் கூட இழப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த நயவஞ்சகம் உள்ள ஒரு சிலர் வெளிநாட்டு ஆசையை மோகத்தை காட்டி இணையதளங்களினூடாக அல்லது ஃபேஸ்புக் வலைப்பக்கங்களினூடாக அல்லது சமூக ஊடகங்களூடாக ஒருவருடைய தொடர்பு கிடைக்கின்ற பொழுது அவருடன் ஏஜென்ட், அதாவது முகவர் என்கின்ற அடிப்படையிலே கதைக்க தொடங்கி அவர்களுக்கு நல்ல ஒரு ஐஸ் கதைகள், அதாவது நல்ல விதமாக கதைப்பார்கள். லண்டன்ல இப்படி ஒரு வேலை இருக்கிறது, நல்ல ஒரு பையனை தான் எதிர்பார்க்கணும், நீங்க ஒரு நல்ல படியனா இருக்கிறீங்க, அப்படி நீங்க உங்களுக்கு வெளிநாட்டு போக ஆசையான்னெல்லாம் சில அவர்களுடைய மனதை வந்து குழப்புகின்ற அல்லது அவர்களுடைய மனதிலே வந்து ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது மனதிலே வந்து அவர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது மனதளவில் அவர்களுக்கு வெளிநாட்டு ஆசையை காட்டுகின்ற அல்லது வெளிநாட்டு ஆசை உள்ளவர்களுக்கு இன்னும் அது இலகுவாக போய்விடும் ஏமாற்றுவதென்றால் அவ்வாறானவர்களுக்கு அவருடைய வங்கி கணக்குகள் இருப்புகளை எல்லாம் துடைத்து அழித்து எடுத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஏமாற்று வித்தைகள் நடக்கிறது. ஒரு மாதத்திலே அனுப்பிடுவோம் அல்லது ஆக குறைஞ்ச மூன்று மாசம் என்று சொல்லி அந்த மூன்று மாசமும் நன்றாக தொலைபேசிகளெல்லாம் கதைப்பார்கள். இவ்வளவு ரூபாய் போடுங்க வங்கியில, இவ்வளவு போடுங்க, இவ்வளவு போடுங்க, இந்த லெவல் முடிஞ்சுது, அந்த லெவல் முடிஞ்சுன்னு சொல்லி பொய்யான டாக்குமெண்ட்ஸும் சில வரும். அது உறுதி உறுதிப்படுத்தக்கூடிய டாக்குமெண்ட்ஸாக இருக்காது. நம்மவர்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸினுடைய தக தன்மைகள் பற்றி தெரியாது இல்லையா பலருக்கு. வெளிநாடுக்கு செல்ல வேண்டும் என்றால் விசா கூட எப்படி என்றே சிலருக்கு தெரியாது. விசா என்றால் எங்கே குத்தணும் எப்படி குத்தி வரணும்னு தெரியாது. சின்ன ஒரு துண்டு கொடுத்து இதுதான் விசானாலும் நம்புகின்ற ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆகவே இப்படி அவர்கள் பே காட்டி இந்த காசு அங்கே கொடுத்தாச்சு, அந்த காசு இங்கே கொடுத்தாச்சு, நான் ஒரு ஏஜென்ட், எனக்கு பின்னால் பல ஏஜென்ட் இருக்குன்னா அவைக்கெல்லாம் காசு கொடுக்கணும், அப்படி கொடுத்தா தான் நாங்கள் வெளிநாட்டுக்கு சீக்கிரம் போகலாம். ஏன் வீணாக காசை கட்டி அந்தரப்படுவான், நேரடியாக போனால் இவ்வளோ கோடிக்கணக்கில் வேணும், களவா போகிறதானே பிரச்சனை இல்லை, நீங்கள் முடிஞ்ச வரை எங்களுக்கு செய்யுங்க, நாங்களும் இவ்வளோ அனுபவப்பட்டிருக்கோம், இத்தனை பேர் அனுப்பியிருக்கிறோம்னு சொல்லி பொய்யாக சில பேருடைய படங்களை காட்டி அல்லது அவர்களை தொலைபேசியிலே கதைக்கு வைத்து நேரடியாக கூட்டிக் கொண்டு வந்தோட இந்த இவரெல்லாம் வெளிநாட்டுக்கு போனவர் போய் இப்போ அஞ்சாவது வருஷமாக வந்து நிற்கிறார் என்றெல்லாம் பொய் சொல்லி சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை விடுத்து மாதம் மாதமாக காசுகள் அறவிடுகின்ற தன்மை. ஒரு மாதம் நீங்கள் காசு கட்டவங்களுக்கு வசதி இல்லைன்னா இந்த லீசிங் வாகனங்கள் போன்றுதான். நாங்கள் வெளிநாடு போகக்குள்ள நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுங்க. ஒரு மூணு வருஷம் சொன்னா அஞ்சு வருஷம் சொன்னா ஒரு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சமாக கட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் கட்டி முடியுங்க, நீங்கள் கடைசி காசை அங்கே போய் வாங்கி தரலாம் என்று சொல்லுவினோம். இப்படி இணையங்கள், வாட்ஸ்அப், வைபர் என்று சொல்லி எல்லா இடமுமே மோசடி வழிகள் அதிகரித்து கொண்டிருந்தாலும் அந்த தகவல்களை நாங்கள் தினம்தோறும் செய்திகளூடாக பார்த்தாலும் கூட நம்மவர்கள் ஏன் அதில் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள் என்கிற ஒரு கேள்விதான் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு தூரத்துக்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்தால் வெளிநாட்டு மோகம், வெளிநாட்டு ஆசை. நாங்கள் எல்லோருமே என்ன, மற்றவன் போய் நல்லா வந்துட்டான் வெளிநாட்டால, நாங்களும் நல்லா வர வேணும். பக்கத்து வீட்டுக்கார வெளிநாட்டுல மூன்று பிள்ளைகள், நாங்கள் வீடு கட்டி அவங்க மூன்று மாடி கட்டி குடி போடுறாங்க. இப்போ கிட்டடியாக வந்துட்டு போனவங்க எந்த பிள்ளை மட்டும் இப்படி இருக்கு, அவனையாவது இப்படிப்பட்டதை அனுப்பணும், கடனப்பட்டாத அனுப்பணும்னு கடன் படுற தாய் தந்தைகள், இப்போ இந்த அதுக்கு வட்டி கட்டுற தாய் தந்தைகள், அது மட்டும் இல்லாமல் உள்ளப்பட்ட வீட்டில் இருக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளை நகையெல்லாம் விற்று சுற்றி எல்லாத்தையும் எடுத்து கொண்டே கொடுத்து வங்கிகளில் அறா என்ன சொல்வது அறா வட்டிக்கு கூடிய வட்டிகளுக்கெல்லாம் காசுகளை கட்ட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவது. வங்கிகள் தாங்கள் நம்மவர்கள் போகின்ற பொழுது அவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. வங்கிகளில் எந்த குறையும் இல்லை. ஏனென்றால் நம்மவர்கள் தான் தெரிந்து கொண்டு தானே போகிறார்கள் அங்கே இவ்வளவு வட்டி என்று. அவை அந்த வட்டி வந்து அவர்கள் தங்களுடைய வங்கிக்கேற்ற அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் வங்கி கடன்களை கொடுப்பார்கள், வட்டி வீதங்களை அறவிடுவார்கள். அவர்களே தப்பில்லை. நம்மவர்கள் தான் விவரங்கள் தெரியாமல் அதற்குள் போய் மாட்டிக்கிட்டு தங்களுடைய வசதி வாய்ப்பில்லா வசதி வாய்ப்பை உணராமல் இவ்வாறான கடன்களிலே வட்டிகளுக்குள்ளே மாப்பிட்டு ஆப்பிட்டு பின் வட்டிக்கு வட்டி மீட்டர் வட்டி என்றெல்லாம் சொல்லி கடன்களை பெற்றுவிட்டு அவஸ்தைப்படுகின்ற பொழுது அங்கு போனவர்கள் சில வழிகளில் பிடிபட்டு திரும்பி வரலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின் எங்களால் சரி வராத அங்கு இருக்க முடியாது வரலாம். இந்த விடயங்கள் எல்லாம் புரியாமல் நாம் வெளிநாட்டு ஆசையும் மோகம் கொள்கிறோம். காரணம் என்ன என்றால் அங்கேயே போய் நாங்கள் வாழப்போன்றது சாதாரண எங்களை போன்ற ஒரு வாழ்க்கை தான். அந்த நாட்டிலே என்னென்ன இருக்கிறதோ அதை நாங்கள் அனுபவிக்கலாமே ஒழிய அதற்கும் பணம் வேண்டும். ஆனால் அந்த பணம் இங்கு வருகின்ற பொழுதுதான் அது பெரிய காசு. நாங்கள் அதை மாறாக தப்பாக புரிந்து கொண்டு நாங்கள் அங்கிருந்தால் எல்லாமே வசதி வாய்ப்பு தான் நினைக்கிறோம். அப்படி அல்ல, இங்கே வருகின்ற பொழுது அந்த மடங்கு பன்மடங்காக உயர்கிறது. அதைத்தான் நாங்கள் பார்த்து அவர்கள் இங்கே மூன்று மாடி கட்டுறார்கள், நான்கு மாடி கட்டுறார்கள்னு சொல்லி நாங்கள் ஆசைகளை வளர்த்து கொண்டு அந்த வெளிநாட்டு ஆசையை விரும்புகிறோம். செட்டில் ஆகிடலாம் என்று சொல்லி நாங்கள் எண்ணுகிறோம். அது உண்மையாக அவர்கள் செட்டில் ஆகியிருந்தாலும் அவர்களுக்கு அங்கே பரபரப்பான தொழில் தான். நாங்கள் இங்கே எப்படி சொந்த நாட்டிலேயே எப்படி நாங்கள் வேலைகள் செய்கிறோமோ அதை விட கடினப்பட்டுத்தான் அவர்கள் உழைக்கிறார்கள். அதை பலரும் புரிந்து கொள்வதில்லை. நாங்கள் இங்கே படுகின்ற கஷ்டத்தை விட பனிகளுக்குள்ளும் அங்கே இருக்கின்ற நிலைமைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் அவர்கள் கடினப்பட்டு கஷ்டப்பட்டுத்தான் தங்களுடைய தொழில்களை மேற்கொள்கிறார்கள் என்பதை நாங்கள் ஏன் புரிந்து கொள்ளவில்லை என்பது இன்று வரை தெரியாத ஒரு விடையாக இருக்கிறது. அதற்கும் காரணம் வெளிநாட்டு மோகம்தான். அது சொந்த ஊரில் இருந்து சொந்த இடங்களிலே வந்து முதலீடுகளை போட்டு அதில் அந்த என்ன சொல்கிறோம் என்றால் எவ்வளவு பாரிய தொகையை நாங்கள் செலவழித்து தானே வெளிநாட்டு போகிறோம். முடிந்தவரை இங்கே அந்த தொகைகளை ஒரு தொழிலாக வாழ்வாதாரமாக கொண்டு இங்கே ஒரு தொழிலை தொடங்கி அதில் வருகின்ற வருவாயை நாங்கள் பெற்றொரு சேமிப்புடன் இங்கே வாழ்கின்ற பொழுது இங்கும் ராஜா போன்ற வாழ்க்கையை வாழலாம். அங்குதான் அங்கு போய் இன்னொரு இடத்திலே கஷ்டப்பட்டு கடினப்பட்டு கூறி குழி நிற்காமல் இங்கே தொழில் சொந்த தொழில் முயற்சியில் ஈடுபட்டு இங்கே நாங்கள் வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு விடயத்தை செய்தாலே இங்கே பாரிய ஒரு வளர்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது நாட்டுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு வருமானத்தை தரும். வெளிநாட்டுக்கு போனால் அந்நிய செலாவணி வரும் என்பதுதான் உண்மை, உண்மையாக இருக்கலாம். ஆனால் ஏமாற்றப்படுகிறோமே, அதுதான் இங்கே பேசு பொருளாக இருக்கிறது இல்லையா கெலிஸ்டா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து வெளிநாட்டு மோகம் இன்று பலர் மத்தியில் இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. போக நினைப்பது தவறான விடயம் அல்ல. ஏனென்று சொன்னால் சிலர் நன்மையான விடயங்களை கூட அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை பார்க்கின்ற போது வந்து திறமைகள் அவர்களிடம் சில சமயங்களில் சில திறமைகளை அந்த இடத்தில் வெளிப்படுத்த முடியாமல் இருக்கலாம். ஆனால் எங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் நாங்கள் வெவ்வேறு இடங்களுக்கு செல்லுகின்ற போது எங்களுடைய திறமைகள் அங்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் பல மொழிகளை நாங்கள் அறிந்து கொள்ள முடிகின்றது. எங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை அறிந்து கொள்ள முடிகின்றது. நாங்கள் நன்மையான விடயங்களையும் பெற்றுக் கொள்கின்றோம். ஆனால் சிலர் என்ன நினைக்கின்றார்கள் என்று சொன்னால் வெளிநாட்டில் மாத்திரம்தான் வாழ முடியும், எங்களுடைய சந்தோஷத்தை அங்குதான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி சிலருடைய மனநிலையை மாற்றி விடுகிறார்கள். நாங்கள் பார்க்கின்ற போது வந்து இந்த வெளிநாட்டுக்கு செல்பவர்களுடைய குடும்ப நிலைமை, அதாவது இந்த உள ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது சில சமயங்களில் தாய் வெளிநாட்டுக்கு சென்று விடுவார், பிள்ளை இங்கிருந்து தகப்பனுடனோ அல்லது வேறு உறவினர்களுடனோ வளர்கின்ற ஒரு நிலைப்பாடும் காணப்படுகின்றது. நான் அறிந்த ஒரு விடயத்தை வந்து பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னன்னு சொன்னால், ஒரு தாய் வந்து வெளிநாட்டுக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு காரணமாகவோ ஏதோ ஒரு தேவை நிமித்தம் சென்று விடுவார். அவருடைய மகள் இங்கு இருக்கின்ற சமயத்தில் வந்து அவருக்கு வந்து அந்த மகளுக்கு வேறு ஒரு ஒருவருடன் வந்து உறவு நிலை ஏற்பட்டுவிடும். அதாவது வந்து அவர் காதல் நிலையில் வந்து சென்று விடுவார். ஆனால் வயதோ சிறு பிள்ளையாக இருக்கும். அந்த பிள்ளையினுடைய கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் இவ்வாறு காதலனுடன் வெளியில் சென்று வருவது இவ்வாறான செயற்பாடுகளில் வந்து இந்த மகள் ஈடுபட்டு இறுதியில் வந்து தன்னுடைய உயிரையே தான் மாய்த்து கொண்டு விட்டார் என்று சொன்னால் ஒரு கட்டத்துக்கு மீறி அந்த மகளால் வந்து இருக்க முடியவில்லை என்ற ஒரு நிர்பந்தத்தில் அதன் பிற்பாடு பார்க்கின்ற போது அந்த குழந்தை சிறு வயதிலே போன வெளிநாட்டுக்கு சென்ற தாய் அந்த பிள்ளையினுடைய இறப்புக்கு தான் வந்ததாக வந்து நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. இவ்வாறுதான் பல நபர்கள் தங்களுடைய உறவுகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள். உறவுகளுக்காக நேரம் ஒதுக்குவதில்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய வேலை என்று சொல்லி போகின்ற போது வந்து சேர்ந்திருக்கிற சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு வகையில் நேரம் செலவழிக்கப்படுகின்றது. ஆனால் இதுவே ஒவ்வொருவரும் வெவ்வேறு இடத்தில் இருக்கின்ற போது நேர வித்தியாசமாக இருக்கட்டும் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாக இருக்கட்டும், உறவுகள் மத்தியில் ஒரு பிரிவினையே வந்து விடுகின்றது. தாய் அங்கு மகள் இங்கு, அல்லது வந்து தந்தை அங்கு குடும்பம் இங்கு, இவ்வாறு சொல்லி பார்க்கின்ற போது ஒரு குடும்பங்கள் மத்தியிலேயே பிரிவினைகள் வந்து விடுகின்றது. சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது என்ன திருமணம் என்று சொல்லி வெளிநாட்டிலிருந்து திருமணம் செய்து கொள்வார்கள். திருமணம் செய்து கொண்டதன் பிற்பாடு ஒரு பத்து வருடங்களுக்கு பின்னரோ அல்லது அதற்கு கூடிய காலங்களின் பின்னரோ வெளிநாடுகளுக்கு தங்களுடைய மனைவியை எடுக்கின்ற சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் அந்த பத்து வருடங்களும் வந்து இந்த பெண் காத்திருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருகின்றது. சில சமயங்களில் ஒரு குறித்த வயதையே அந்த பெண் தாண்டி விடுகின்றாள். அவ்வாறுதான் ஒவ்வொரு செயற்பாடுகளையும் நாங்கள் பார்க்கின்ற போது சில செயற்பாடுகளை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வெளிநாட்டு மோகம் என்ற போர்வையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதைத்தான் நாங்கள் யோசிக்க வேண்டும். எங்களுடைய திறன், எங்களுடைய முயற்சி, உழைக்கின்ற திறன் எங்கள் மத்தியில் இருக்கின்ற போது நாங்கள் எங்கிருந்தாலும் அந்த பணத்தை உழைத்து பெற்றுக்கொள்ள முடிகின்றது. அது மாத்திரமில்லாமல் வேலை வாய்ப்புகள், நாங்கள் என்ன செய்கின்றோம், இங்கிருந்து வேறொரு இடத்திற்கு வேறொரு நாட்டுக்கு சென்று அங்கு பண பணிபுரிந்து அங்கு பணத்தை எடுத்து குடும்பங்களுக்கு கொடுக்கலாம், அதாவது பணத்தை உழைத்து குடும்பங்களுக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி நாங்கள் நினைக்கலாம். சில சமயங்களில் அங்கு சென்றும் வேலை வாய்ப்பு இல்லாமல் எத்தனையோ இளைஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். வேலை வாய்ப்பு இல்லாமல் திரும்ப சொந்த நாட்டுக்கே திரும்புகின்ற நிலை இருக்கின்றது. அவ்வாறான நிலைமைகளில் அவர்களுடைய பணம், அவர்கள் கையில் வைத்திருந்த பணத்தையும் இழந்து கடன் வாங்கி அந்த கடனையும் கட்ட முடியாமல் அவர்களுடைய நிலையே ஒரு கவலைக்குரிய கட்டமாக போய்விடுகின்றது. சிலரை பார்க்கின்ற போது பெற்றோர்கள் வந்து கடன் வாங்கி பிள்ளைகளை அனுப்புவார்கள், வெளிநாடுகளுக்கு அனுப்புவார்கள். அனுப்பியதன் பிற்பாடு பிள்ளைகளால் அங்கு சென்று அந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியாத பட்சத்தில் தங்களுடைய உடல் நிலைமை காரணமாகவும் தாங்கள் நாட்டுக்கு வர போகணும் என்று சொல்லி சொந்த நாட்டுக்கே திரும்பி வந்து விடுவார்கள். அவ்வாறு சொந்த நாட்டுக்கு வந்ததன் பிற்பாடு வாங்கிய கடன்களை யார் கொடுப்பது என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி உருவாகின்றது. அந்த நிலையில் வந்து குடும்பத்தில் வறுமை சூழ்ந்து கொள்கின்றது, உறவுகளுக்கிடையே சண்டை முரண்பாடுகள் தோற்றுவிக்கப்படுகின்றது. ஒரு வெளிநாட்டு மோகத்தினால் வந்து குடும்பங்களே பிளவடைகின்ற நிலை காணப்படுகின்றது. என்று சொன்னால் அந்த பெற்ற கடனை திரும்ப கொடுக்க முடியாமல் ஒவ்வொருவரும் போராடி கொண்டிருப்பார்கள். அவ்வாறு போராடி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய குடும்பங்களில் நிச்சயமாக முரண்பாடுகள் தோற்றுவிக்கப்படும். ஆகவே நாங்கள் சிந்தித்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வெளிநாட்டு மோகம் என்பதை தாண்டி நாங்கள் வாழ வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வெளிநாட்டுக்கு செல்வது என்பது தவறான விடயம் அல்ல. நாங்கள் சட்டபூர்வமாக சரியான வழியில் சரியான ஒரு வேலை வாய்ப்பை அங்கு தேர்ந்தெடுத்துக் கொண்டு அல்லது எங்களுடைய திறமைக்கேற்ப கல்வி நடவடிக்கைகளுக்காக எல்லாம் நாங்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல முடியும். ஆனால் நாங்கள் இந்த எந்த ஒரு சட்டபூர்வமற்ற ரீதியில் நாங்கள் வெளிநாட்டுக்கு செல்ல முற்படுகின்ற போதுதான் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பணத்தை சில சமயங்களில் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக சொல்லி வாங்கி விடுவார்கள். ஆனால் அதனை அவர்கள் அனுப்பாவிட்டால் நாங்கள் எவரிடம் முறைப்பாடு செய்ய முடியாது. ஏனென்றால் அது சட்ட ரீதியற்ற ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. அவர்களிடம் நாங்கள் சென்று பணத்தையும் கேட்க முடியாது. அதே சமயம் பணம் இல்லாமலும் எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு நிர்பந்தத்தில் சில சமயங்களில் உள ரீதியான பாதிப்புக்குள்ளாக இன்று எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டுக்கு சென்று சில சமயங்களில் அந்த சூழ்நிலை ஒத்து அதாவது வந்து அந்த சூ சூழ்நிலையில் வசிக்க முடியாது வந்து அவர்கள் அங்கு உள ரீதியாக பாதிக்கப்பட்டு சொந்த நாட்டுக்கு திரும்பியவர்களும் இருக்கிறார்கள். இவ்வாறு பலர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாங்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்பதற்காக அதிக அளவாக எங்களுடைய உடல் ரீதியாகவும் எங்களை பாதிக்க பண்ணி, அதாவது உட உடல் ரீதியா உள ரீதியாகவும் எங்களை நாங்களே அழித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பது சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சில சமயங்களில் இன்று பிள்ளைகளை என்ன செய்வார்கள், சிறு வயதிலேயே வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக சொல்லி படிக்கின்ற காலத்திலேயே வந்து பெற்றோர்கள் சொல்லிவிடுவார்கள். அவர்களுடைய உறவினர்களும் நான் குறிப்பிட்ட வயதில் வந்து பிள்ளைகளை நான் வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுக்கு எவ்வாறாயினும் கூட்டி சென்று விடுவேன் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார்கள். அவர் நம்பிக்கை கொடுக்கின்ற போது பிள்ளைகள் என்ன செய்வார்கள், படிக்கின்ற காலத்தில் படிக்க மாட்டார்கள். நான் எவ்வாறாயினும் வெளிநாடு சென்று விடுவேன் தானே, நான் எதற்கு படிக்க வேண்டும் என்று சொல்லி சிறு வயதிலேயே பிள்ளைகள் கல்வியை இழந்து விடுவார்கள். சிலரை நாங்கள் பார்க்கிற போது பிள்ளைகள் படிப்பதை கூட ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், நான் குறித்த வயதுக்கு பின்னராக வெளிநாடு சென்று விடுவேன், இங்கிருந்து படித்து நான் தேவையற்ற என்னுடைய நான் ஏன் களைப்படைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பல்வேறு காரணங்களை சொல்லி படிப்பதையே நிறுத்தி விடுவார்கள். இது கல்வி ரீதியாகவும் தடைகளை ஏற்படுத்தி விடுகிறது. சில சமயங்களில் அவ்வாறு அந்த பிள்ளை படிப்பை நிறுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் வெளிநாட்டுக்கு செல்ல முடியாத நிலை கூட இருக்கும். அதன் பிற்பாடு பிள்ளையினுடைய எதிர்காலம் முற்று முழுதாக பாதிக்கப்படுகின்ற நிலையும் காணப்படுகின்றது. ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் இந்த வெளிநாட்டு மோகம் என்பதை தாண்டி எங்களுடைய இருக்கின்ற இடத்தில் எவ்வாறு சந்தோஷமாக வாழ முடியும், இருக்கின்றவற்றை பயன்படுத்தி எவ்வாறு திருப்திப்பட்டுக் கொள்ள முடியும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். வெளிநாட்டு மோகத்தினால் நாங்கள் இழந்தவை பல என்பதை சிந்திக்க வேண்டும். நாங்கள் வாழ்க்கையை சரியாக வாழ பழக வேண்டும். எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் எங்களுடைய மனதில் மகிழ்ச்சி குடிகொள்ளுகின்ற போது மாத்திரம்தான் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்களுமே நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலின் ஸ்டாஜியகுமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி.